அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை செலுத்துகிறேன். என் குருவோட குரு மூவாயிரோட ஒளிதேகி இருக்கிறார். அவர் என் குருவுக்கு உபதேசம் செய்து அதை நான் குருகள் கல்வி கற்று உங்களுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறேன். அதாவது தேரை சித்தரும் வள்ளலாரும் இன்னும் எல்லா மகான்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார் ஒருவர் ஞானி, இப்போ பேருக்கு பின்னாடி சித்தர் போட்டுக்கிறாங்க. திருவண்ணாமலை ஒருத்தர் கிரிவலம் வராரு, நம்ம பங்கு படத்தில் பண்ணுறாரு, அவர் சிதம்பர சித்தர் பேர் வச்சிடுறாங்க. அப்போ சித்தர், யோகி, ஞானி அப்படின்னு யாருக்கு பேர் வைக்கிறாங்கன்னா, அவங்க பேர் வச்சவங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும், தகுதி இருந்தால் தான் பேர் வைக்க முடியும். பிகாம் எம்காம் படித்தா தான் உங்களுக்கு பேர் வைக்க முடியும். அப்போ யார் ஒருவர் செத்தாரே போல வாழ்கின்றானோ அவனே ஞானின்றார். அவங்க தான் ரிஷி, அவங்க தான் யோகி, அவங்க தான் ஞானி ஆச்சுங்களா. யார் ஒருவர் தேரை சித்தரும் வள்ளலாரும் பாட்டில் குறிப்பிட்டிருக்காங்க, யார் ஒருவர் செத்தாரை போய் வாழ்கின்றானோ இருக்கின்றானோ அவனே ஞானின்றார். அப்போ செத்தாரை போலே என்றால் என்ன அப்படின்னா, செத்தவன் மூக்கில் காற்று வருமா? வராது. இப்போ கவனிங்க, இப்போ இப்போ நான் மூச்சை தான் பேச போகிறேன். அப்பாவோட எண்ண அலைகள் ரத்தத்தில் கலந்து உயிரணுக்கு வந்துடுது. அம்மாவோட எண்ண அலைகள் ரத்தத்தில் கலந்து உயிரணுக்கு வந்துடுது. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணும்பொழுது அப்பா வயசு இருபத்தொம்போது, அம்மா வயசு இருபத்தொன்னு வச்சுக்குவோம். அப்போ ஐம்பது வருஷம் அம்மா அப்பாவுடைய எண்ணப்பதிவில் ஒரு குழந்தை கருத்தரிக்குது ஒன்று. இது இல்லாமல் குழந்தை பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புள் கொடி அறுத்து முடித்து போட்டவுடன் அதில் இருபத்தோருக்கு மேற்பட்ட அம்மா அப்பாவுடைய எண்ணப்பதிவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த எண்ணப்பதிவோடு தான் குழந்தை பிறக்கிறது. பிறந்த குழந்தை இத்தனை எண்ணம் இருக்குது. ரீசெண்ட் அம்மா அப்பா எண்ணம், பரம்பரை அம்மா அப்பாவோட எண்ண அலைகள் மூச்சை வருது, வெளியே வருது. இப்போ ஒவ்வொரு மனிதர்களும் தினசரி விடக்கூடிய மூச்சில் மினிமம் குறைந்தது பத்து விதமான எண்ண அலைகள் மூச்சை விட்டுட்டு இருக்காங்க. தினசரி எண்ண அலைகள் மூளையில் பதிவாகிட்டு இருக்கு. என்னென்ன பதிவுன்னா, இந்த ஜென்மத்தில் நாம் எதை அனுபவிக்க வந்தோம் அந்த எண்ண அலைகள் மூச்சாக வருது. பரம்பரை அம்மா அப்பா குணம் எண்ண அலைகள் மூச்சாக வருது. தற்சமய அம்மா அப்பா எண்ணல் மூச்சாக வருது. குடும்ப சூழல் எண்ணலைகள் மூச்சாக வருது. நம்மை நாமே தாழ்த்து எண்ணல் மூச்சாக வருது. குலதெய்வ வழிபாட்டு குறை மூச்சாக வருது, எண்ணலை மூச்சாக வருது. அது இல்லாமல் வந்து ஜாதக ரீதியாக நவகிரகம் கதிர்வீச்சு எண்ணல் மூச்சாக வருது. என்னென்ன கறி சாப்பிட்டாங்களோ கறியோட குணாச எண்ணல் மூச்சாக வருது. இது இல்லாமல் மனித உடம்பு தொண்ணூத்தாறு தத்துவங்களானது. தொண்ணூத்தாறு தத்துவங்கள் எண்ணம் மூச்சாக வருது. மினிமம் பத்து விதமான எண்ணல் மூச்சோட மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், இறக்கின்றான். இத்தனை எண்ணலைகள் நம்ம உடம்புல ஐம்பது அம்மா அப்பா எண்ண பதிவில் தான் பிறந்திருக்கோம். நம்ம உடம்புக்குள்ள இருபத்தொரு அம்மா அப்பா எண்ணலைகள் இருக்குது. இதெல்லாம் தினசரி எண்ணல் மொழியில் பதிவாகிட்டு இருக்குது. இது இல்லாமல் நம்ம பன்னெண்டு வித எண்ண அலைகளை மூச்சை வெளியே விட்டுட்டு இருக்கோம். அத்தனை எண்ண அலைகளையும் எப்பொழுது ஆதியில் அடங்க யார் வைக்கிறார்களோ, ஆதி அறிந்தவனே ஞானி. ஆதியை பற்றி எல்லா மகான்களும் ரகசியம் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த உலகத்தில் என் குருவை தவிர வேறு யாருக்கும் ஆதி பற்றி தெரியாது. ஆதி அறிந்தால்தான் ஞானி. ஞானத்தின் முதல் அடிப்படையே உங்களுடைய மூச்சை நிறுத்தி, வெளி மூச்சை நிறுத்த, மனதை மூச்சை மனம் மனம் மூச்சாக எண்ணலைகளாக வெளியே வருது. இப்போ எப்பொழுது இந்த ஆதியில் அந்த மூச்சு அடங்குதோ அப்பொழுதுதான் உங்கள் உள் சுவாசம் பதினாறு மூச்சு ஓப்பன் ஆகும். அதுவரை ஓப்பன் ஆகாது. இருபத்தி நாலு மணி நேரம் உள் சுவாசத்திலேயே வாழ, வெளி சுவாசம் இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரம் உங்கள் மூக்கில் மூக்கில் சுவாசம் வெளியாக வராமல் உள் சுவாசத்தை ஓடக்கூடிய ஒரு சூட்சமத்தை இறைசக்தி மையத்தில் இந்த உலகில் முதல் முறையாக ஒரு மணி நேரத்தில் இறைசக்தி மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. நீங்கள் இறைவனை அடையணும், பிறவாநிலை அடையணும் என்றால் அதன் முதல் கேட்டே உங்கள் மனதை அடங்க செய்தல் வேண்டும். அடுத்தது அழிக்கணும். இறக்கு இறக்கும் பொழுது மனம் இருந்தால் பிறவி உண்டு, இறக்குமிருந்து மனம் அழிந்தால் பிறவி இல்லை. மனம் இறக்க கல்லாருக்கு வாயேன் பராபரமேங்கிறாரு. செத்தாரே போலே நம்ம பயிற்சியில் செத்தாரே போலே இருபத்தி நாலு வாழவும் இனி பிறவால் அடைய ஆதி பிரணவ வாசியத்தில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.